Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, சிற்றரசராக இருந்த அதியமானுக்கும் அவைக்கள புலவராக இருந்த ஔவையாருக்குமான நட்பு பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதியமானும் ஔவையாரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்களாக குறிப்பிடப்படுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த அதியமான் அப்படிங்கிறவர் வந்து தகடூர் அப்படிங்கிற நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசன். ஆனால் இவர் வந்து வீரத்திலையும் கொடையிலையும் பேரரசனாக வாழ்ந்திருக்கார். ஔவையார் வந்து ஒரு நாடோடி புலவர். அவர் வந்து அதியமான்கிட்ட ஒரு அளவு கடந்த அன்பு கொண்டவராக இருக்கார். இவர் வந்து வெறும் தமிழ் புலவராக மட்டும் இல்லாமல் அதியமானுடைய அரசியல் ஆலோசகராக வாழ்ந்திருக்கார். ஒரு சமயம் தொண்டைமானுக்கும் அதியமானுக்கும் போர் நடப்பதாக இருக்குது. அந்த சமயம் வந்து ஔவையார் வந்து அதியமானுக்காக தொண்டைமான்கிட்ட தூதராக போகிறார். போயிட்டு அதியமானை பற்றி எடுத்து சொல்லி அந்த போரையே வந்து நடக்க விடாமல் தடுத்து நிப்பாட்டுறார். புறநானூறு அப்படிங்கிற சங்க இலக்கிய நூலில் இருபதுக்கு மேற்பட்ட பாடலில் அதியமானை பற்றி ஔவையார் வந்து பாடியிருக்காங்க. இதிலிருந்து அவங்க இருவருக்குமான நட்பை பற்றி நம்ம அதிகமாக உணர்ந்து கொள்ள முடியுது. அதியமானை பற்றி ஒரு பாடல் பாடியிருக்காரு. ஒரு நாள் செல்லலாம், இரு நாள் செல்லலாம், பல நாள் பயின்று பலரோடு செல்லினும் தலைநாள் போன்ற விருப்பினன் மாதோ அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு நாள் அவரை பார்க்க போனாலும் சரி, இரண்டு நாட்கள் போனாலும், பல நாட்கள் போனாலும் பரவாயில்ல, அதிகமான எண்ணிக்கையில் மக்கள் வந்து பார்க்க போனாலும் அந்த முதல் நாள் எந்த அளவுக்கு அன்போடு அவர் வந்து உபசரித்தாரோ அதே அன்போடு எத்தனை நாட்கள் போனாலும் அத்தனை நாட்களும் அந்த முதல் நாள் சந்தித்த போது இருந்த அன்போடையே அவர் வந்து உபசரிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட கருத்து அமையுது. விருந்தும் மருந்தும் மூணு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தமிழ் பழமொழி. ஆனால் இந்த பழமொழிக்கு விளக்கானவன் அதியமான். ஏன்னா ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, எத்தனை நாட்கள் போனாலும் இன்முகத்தோடு வரவேற்று உபசரிக்கக்கூடியவன் அதியமான் அப்படிங்கிறத நாம் உணர முடியுது. அதியமானுடைய ஆட்சியில் வளமிக்க பகுதியாக இருந்தது குதிரை மலை அப்படின்னு ஒரு பகுதி. இந்த மலைப்பகுதி வந்து எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு காணப்பட்டது. அதனால் அவன் வந்து எப்பெல்லாம் ஓய்வு தேவைப்படுதோ அந்த ஓய்வு காலத்தில் உல்லாசமாக பொழுதுபோக்குவதற்காக இந்த மலைப்பகுதிக்கு தான் அதியமான் வந்து செல்வது வழக்கம். ஒரு சமயம் அந்த மலைப்பகுதியில் அதியமான் போய் தங்கியிருக்கான். ஒரு நாள் மாலை பொழுதில் அந்த மலையினுடைய காட்சிகளையெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்து ரசிச்சிட்ருக்கான். அப்போது அந்த பகுதியில் ஒரு நீர் அருவி இருக்கிறத பார்க்குறான். அதுக்கு அடுத்தாற் போல் ஒரு உயர்ந்த பாறை, அந்த பாறையினுடைய பிளவுபட்ட பகுதியில் ஒரு நெல்லி மரம் இருக்கிறத பார்க்குறான். அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வந்து நிறைய பேர் அப்படி கூட்டமாக நின்று அந்த நெல்லி மரத்தையே பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து அதியமான் வர்றதை பார்த்தோன்னே வேகமாக ஓடி வந்து அவனுக்கு வணக்கம் சொல்லிட்டு அந்த நெல்லி மரத்தை பற்றிய செய்திகளை அவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து அதியமானை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த மலை பாறையில் அந்த பிளவில் வளர்ந்துருக்கக்கூடிய அந்த நெல்லி மரம் வந்து ஒரு அதிசயமான மரம். அது வந்து அடிக்கடி காய்க்கிறது இல்லை, எப்போதாவது ஒரு காய் காய்க்கும், ஒரே ஒரு காய் தான் காய்க்கும். அது பழுக்கும்போது கரிய நிறத்தில், அதாவது கருப்பு நிறத்தில் அது வந்து பழுக்க ஆரம்பிக்கும். இது வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த பழுக்கக்கூடிய பழம் வந்து அதை யார் சாப்பிட்றாங்களோ அவங்க வந்து இறந்து படாமல் வாழ்வாங்க. அதாவது நீண்ட நாள் உயிர் வாழக்கூடிய அந்த தன்மை கிடைக்கும். அதனால் இந்த மரம் இப்போ அந்த ஒரு கனியை காய்ச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இது உங்களுக்காகவே பழுத்திருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு அந்த மலைவாழ் மக்கள் வந்து அதியமான்கிட்ட சொல்கிறாங்க. அந்த மக்கள் சொன்ன செய்தியை கேட்ட உடனே அதியமான் வந்து ஆச்சரியப்படுறான். அப்படியா, அந்த கனியை கொஞ்சம் பறிச்சுட்டு வர முடியுமா, உங்களால் முடிஞ்சதுன்னா அதை கொஞ்சம் பறிச்சுட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த மலைவாழ் மக்கள்கிட்ட சொல்கிறான். அந்த மக்களும் வந்து போய் முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த கனியை வந்து பறிக்க முடியலை. அதனால் அதியமானே வந்து தன்னுடைய உயிரை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அந்த பாறையினுடைய இடுக்குகளில் இறங்கி அந்த கனியை வந்து பறிச்சுட்டு வர்றான். அதியமான் வந்து அந்த நெல்லிக்கனியை பறிச்சுட்டு வந்துடுற பார்த்த அந்த மலைவாசி மக்கள் வந்து அவனை வந்து வாழ்த்தி பேசுகிறாங்க. இந்த கனியை வந்து நீங்கள் இங்கேயே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை நான் வந்து அரண்மனைக்கு போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கனியை வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாப்பாக அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போகிறான். இந்த கனியை யார் சாப்பிட்றாங்களோ அவங்க இந்த உலகத்தில் நெடுநாள் உயிர் வாழலாம் அப்படிங்கிறது, இறப்பு அப்படிங்கிறது இல்லாத, அதாவது இறப்பு வந்து அவங்கள நெருங்காது அப்படிங்கிற அந்த சிறப்பு வாய்ந்த அந்த கனியை இதை பற்றிய சிறப்புகளெல்லாம் அந்த மலைவாழ் மக்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டும் அதியமானுக்கு தான் வந்து நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிற அந்த ஆசை வரல. அதுக்கு பதிலாக என்ன செய்கிறாரு, நான் சாப்பிட்டு வாழணுங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் இதை எப்படியாவது ஔவையாருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றான். அவர் சாப்பிட்டா அவர் வந்து தமிழ் பாடல்கள் வந்து பாடுறதுக்கு நீண்ட நாள் அவர் உயிர் வாழணும், தமிழுக்கு அவர் வந்து தொண்டு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே அவனுடைய மனசுக்குள்ளே இருந்தது. அதனால் அவன் என்ன செய்கிறான், அந்த கனியை சாப்பிடாம அதனுடைய அருமையை வந்து போற்றி, அந்த கனியை, அருமையான கனியை போற்றி பாதுகாத்து வச்சுருந்து ஔவையார் வந்து எப்போ அரண்மனைக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கான். அதியமான் எதிர்பார்த்தபடியே ஔவையார் வந்து அவைக்களத்துக்கு வந்துட்டார். அரசனை பார்த்தோடனே அவர் வந்து நலம் விசாரிக்கிறாரு. அந்த சமயத்தில் அரசன் வந்து அந்த நெல்லிக்கனியை எடுத்துகிட்டு வந்து ஔவையார்கிட்ட கொடுக்குறாரு.
நீங்கள் வந்து ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கீங்க, அந்த களைப்பு தீர்றதுக்காக இந்த அரிய நெல்லிக்கனியை நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் களைப்பாருங்க அப்படின்னு சொல்லி அதியமான் கொடுக்குறான். ஔவையாரும் அதை வாங்கி சாப்பிட்றாரு. அவருக்கு இருந்த தண்ணி தாகம், நடந்து வந்த களைப்பு, இதெல்லாம் வந்து அந்த கனியை பற்றி கேட்கணுங்கிற எண்ணத்தை அவருக்கு தூண்டலை. ஆனால் அரசவையில் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மக்கள் முகத்தில் ஒரு வியப்புக்குறி தெரிகிறத ஔவையார் வந்து பார்க்குறாரு. அதே நேரத்தில் அதியமானுடைய முகத்துலையும் என்றைக்கும் இல்லாத ஒரு மகிழ்ச்சி வெளிப்படுவதையும் பார்க்குறாரு. அப்போது அப் அப்போ யோசிக்கிறாரு, நாம் சாப்பிட்ட இந்த நெல்லிக்கனி ரொம்ப சுவையாக இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கனியை நம்ம சாப்பிட்டது இல்லையே அப்படின்னு அப்போ தான் அவர் உணர்றாரு. உணர்ந்துக்கிட்டு அதியமான்கிட்ட கேட்குறாரு, அரசே, இந்த கனி வந்து ரொம்ப இனிமையாக இருந்தது, இது போல் ஒரு கனியை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை அப்படின்னு கேட்ட பின்னாடி அப்போ தான் அதியமான் வந்து அந்த கனியினுடைய பெருமையை பற்றி சொல்கிறான். இந்த கனி வந்து ரொம்ப இனிமையானது, நீண்ட நாள் வாழக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய கனி. இதை நான் சாப்பிட்டு இந்த உலகத்தில் எந்த ஒரு பயனும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீண்ட நாள் வாழலாம், உங்களால் தமிழ் அன்னை வந்து வளம் பெறுவா, அதுக்காக தான் இந்த கனியை வந்து உங்ககிட்ட தந்தேன் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்கிறான். அதியமானுடைய இந்த அன்பை பார்த்துட்டு ஔவையாருக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. அவனுடைய தியாகத்தை பாராட்டி அவனை வந்து வாழ்த்துறாரு. எப்படி வாழ்த்துறாரு அப்படின்னா, வெற்றியை தருகின்ற கூர்மையான வாளை கையில் ஏந்திய கையில் ஏந்தி பகைவர்களுடைய போர்க்களத்தில் அந்த பகைவர்கள் வீழும்படி, அதாவது அவங்க தோல்வி அடையும்படி அவங்கள வந்து கொன்று குவிக்கக்கூடிய வீர காப்பு அணிந்த அதியமானே அப்படின்னு சொல்லி அவரை வந்து அழைக்கிறாரு. அதுபோல் மாற்றானை வந்து, அதாவது போரிலே புறமுதுகிட்டு ஓடச் செய்யக்கூடிய வீரம் அப்படிங்கிற செல்வத்தை உடையவனே, அழகிய மாலையை அணிந்த அஞ்சியே அப்படின்னு சொல்கிறாரு. நீ வந்து பால் போல இருக்கக்கூடிய, பால் போன்ற நிறத்தை உடைய பிறை சந்திரனை ஒத்தவன், அந்த பிறைச்சந்திரனுடைய நிறத்தை ஒத்த நெற்றியையும் பிரகாசிக்கக்கூடிய தலையையும் நீல நிறமுள்ள அழகிய கழுத்தையும் உடைய சிவபெருமானை போல நீடோடி வாழ்வாயாக என்று அதியமானை வந்து ஔவையார் வாழ்த்துகிறாரு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.